சென்ற வகுப்பின் முடிவில் ராசி தன்மைகள் பார்த்தோம். அந்த ராசி தன்மைகளுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள காரகத்துவங்கள் என்ன? காரகத்துவம்னா முதல்ல என்ன? இது எளிமையாக சொன்னால் ஒரு வீடு அல்லது ஒரு கிரகம் என்னத்தை குறிக்குது, எதுக்கெல்லாம் பொறுப்பாக இருக்குது, அது என்ன மாதிரி நிகழ்வுக்கெல்லாம் காரணமாக நிற்குது அப்படின்றதெல்லாம் சொல்கிறது தான் இந்த காரகத்துவம் அப்படின்றது. அப்படி பார்த்தா ஒவ்வொரு ராசியான 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு அது பாவக காரகத்துவம்னு சொல்லிட்டு அந்த 12 ப்ளஸ் கிரகங்கள் 9 கிரகங்கள் அதுக்கான காரகத்துவங்கள் என்ன, இதெல்லாம் இருக்குது. இந்த காரகத்துவங்களை வச்சு தான் ஒரு கிரகம் எந்த வீட்டில் அமைஞ்சிருக்குது, அந்த வீட்டுக்கு யார் அதிபதியாக இருக்காங்க, அந்த கிரகங்களோட யார் இணைஞ்சிருக்காங்க, அந்த காரகத்துவம் வலிமை அடைஞ்சிருக்கா இல்லை பலவீனம் அடைஞ்சிருக்கா அப்படின்ற விஷயங்கள்லாம் நல்லா புரிஞ்சிக்கும் பொழுது தான் ஒரு ஜாதகத்தை முழுமையாக பகுப்பாய்வு செய்து அதற்கான பலாபலன்களை சரிவர சொல்ல முடியும். இப்போ நம்ம இந்த வகுப்பில் வந்து ராசிகள் ஒவ்வொன்றும் என்ன காரகத்துவங்களை குறிக்குது அப்படின்ற ஓரளவுக்கு முழுமையாக சொல்ல முயற்சிக்கிறோம். ஏன்னா இதில் வந்து பிரசன்ன முறைக்கு சில காரகத்துவங்கள், நாடி முறையில் சில காரகத்துவங்கள் அப்படின்னா இருக்குது. வேத முறை பராசர ஜோதிடத்துக்கு என்ன காரகத்துவம் தான் நாம் இங்கே குறிப்பிட்டிருக்கோம். அதை மட்டுமே நாம் பார்ப்போம். இதில் சில டீவியேஷன் இருக்கலாம். அது ஏன்னா ஒரு சில புத்தகங்கள் மாறுபடுது. நான் இங்கே கொடுத்துருக்கிறது பராசர முறையை கொண்டு அடிப்படையாக கொடுக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக நாம் பார்க்க போகிறது செவ்வாய் ஆதிக்கம் கொண்ட மேச ராசி. இந்த ராசி பார்த்திங்கன்னா சரராசி, நெருப்பு ராசி, ஆண் ராசி. இந்த ராசி குறிக்கக்கூடிய திசை கிழக்கு திசை, சத்திரிய குலத்தை குறிக்கக்கூடியது, இரவு நேரத்தில் பலம் வாய்ந்தது. பொதுவாக இந்த ராசிக்காரங்க தைரியமானவங்க, முரட்டுத்தனம் நிறைஞ்சவங்க, தலைமை பண்பு கொண்டவங்க, வீரம் கொண்டவங்க, வேகம் கொண்டவங்க, அவசரப்படுறவங்க, துணிச்சலானவங்க, நேர்மையானவங்க, தன்னம்பிக்கை, முன்னோக்கி செல்லக்கூடியவங்க. எதுலேயுமே அதில் வந்து எதிர்மறையாக அவங்களுக்கு இருக்கக்கூடியது கோபம், முன்கோபம், ஆக்ரோஷம், அவசரம், ஈகோ, இதெல்லாம் இவங்களுக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடியது. இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் பார்த்தா இராணுவம், காவல்துறை, மருத்துவம், மருத்துவத்தில் குறிப்பாக அறுவை சிகிச்சை, விளையாட்டு வீரர்கள், இயந்திரவியல் சம்மந்தப்பட்டது, கட்டுமானத்துறைகள் சம்மந்தப்பட்டவங்களாக இருக்கலாம். இந்த ராசி குறிப்பிடக்கூடிய இடங்கள் மலைகள், குகைகள், நெருப்பு தொடர்பான இடங்கள், தொழிற்சாலைகள், சமையலறை. இந்த ராசி குறிக்கக்கூடிய உடற்பாகங்கள் வந்து தலை, மூளை, முகத்தின் மேற்பகுதி. இந்த ராசி வந்து என்ன மாதிரி நோய்களுக்கு அடிப்படையாக இருக்கும்னா தலைவலி, காய்ச்சல், அடிபடுறது, இரத்த கொதிப்பு, விபத்துகள் நேர்றது. அதே மாதிரி இந்த ராசி வந்து என்ன மாதிரி படிப்புகளுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொறியியல், இராணுவ படிப்பு, மருத்துவ படிப்பு, இல்லை அறுவை சிகிச்சை, விளையாட்டு அறிவியல்லாம் படிக்கிறதுக்கு. அதே போல் ஆன்மீக சம்பந்தமாக இது முருகப்பெருமான வழிபாட்டையும் வீரபத்ர வழிபாட்டையும் துர்க்கை வழிபாட்டையும் குறிக்கும். சமூக ரீதியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ராசிக்காரர் தலைவர்களாகவோ முன்னோடிகளாகவோ சமூக சீர்திருத்தவாதிகளாக இருப்பாங்க. அதே போல் இயற்கையில் வந்து இது வறண்ட வானிலையை, புயல், காட்டுத்தீ, இடி மின்னல் போன்றவற்றுக்கான காரகத்துவமாக அமையும். பொருளாதார ரீதியாக ஒரு புதிய தொழில் தொடங்குறது, முதலீடு பண்ணுறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களையும், ராசியோட முதல் ராசி அப்படின்னால புதிய தொடக்கங்களை குறிக்கக்கூடியது. இந்த ராசி குறிக்கக்கூடிய மரம் செஞ்சந்தன மரம். சந்தன மரம் அப்படின்றது இது எதுக்குன்னா இந்த ராசி சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் வரும்போது இந்த மரத்தை வந்து நடுறதோ இந்த மரத்தை வந்து பராமரிக்கிறதோ முதலியது இந்த ராசிக்காரருக்கு நல்ல விதமாக இருக்கும். அடுத்ததாக சுக்கிரன் ஆதிபத்தியம் கொண்ட ரிஷப ராசிக்கு இது வந்து அடிப்படையாக ஸ்திர ராசி, நிலராசி, பெண் ராசி, தெற்கு திசையை குறிக்கக்கூடியது. வைசிய குலம், இரவு நேரத்தில் பலம் வாய்ந்த ராசி. இந்த ராசிக்காரர்கள் பொறுமை, பிடிவாதம், ஸ்திரத்தன்மை கொண்டவர்கள், கலை உணர்வு கொண்டவர்கள், செல்வத்தை அடிப்படையாக கொண்டவங்க, விடாமுயற்சி, பொறுமை, காதல், கலைத்திறன், செல்வத்தை சேர்க்கும் திறன்லாம் கொண்டவங்க. சோம்பேறித்தனம், பிடிவாதம், சுயநலம், மாற்றங்களை எதிர்க்கும் குணம் இது அவங்களுக்கு டிராபேக்காக இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்டது வந்து கலை, இசை, அழகு சாதனங்கள், ஆடை வடிவமைப்பு, விவசாயம், வங்கி தொழில், நகைக்கடை இந்த மாதிரி விஷயங்கள் இருப்பாங்க. இந்த ராசி குறிக்கக்கூடிய இருப்பிடங்கள் பார்த்திங்கன்னா விவசாய நிலங்கள், தோட்டங்கள், பசுமை நிறைந்த இடங்கள், வங்கி, படுக்கை அறை, ஆடம்பர விடுதிகளை குறிக்கும். இந்த ராசி குறிக்கக்கூடிய உடல் பாகங்கள் கழுத்து, தொண்டை, நாக்கு. என்ன மாதிரி நோய்களை உருவாக்கணும்? தொண்டை வலி, கழுத்து வலி, குரல் வலி நோய்கள், டான்சில். இது குறிக்கக்கூடிய படிப்பு இசைக்கலை, வடிவமைப்பு, நிதி, வங்கி, விவசாயம், உணவு அறிவியல் சம்பந்தப்பட்ட படிப்புகளை குறிக்கும். ஆன்மீகமாக லட்சுமி தேவி வழிபாடு, கலை தெய்வங்களை, ஆண்டாளை குறிக்கக்கூடியது. சமூகத்தில் செல்வந்தர்கள், கலைஞர்கள், சமூகத்தில் மதிப்பு உரியவங்க இந்த ராசிக்குரியவங்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. இயற்கையில் வந்து வசந்த காலம், மிதமான காலம், மிதமான மழை, பூங்காக்கள், வயல்வெளிகள் இவற்றை குறிக்கக்கூடியது. பொருளாதார ரீதியாக அசையாத சொத்துக்கள், வங்கி முதலீடுகள், சேமிப்பு, நகை ஆகியவற்றை குறிக்கக்கூடியது. பொருள் சார்ந்த இன்பங்கள், ஸ்திரமான குணங்களை கொண்ட அந்த ராசிக்காரர்களை வந்து அத்தி மரம் அல்லது ஏழிலை பாலை மரம் வந்து விருட்சமாக இருக்கும். இந்த விருட்சத்தை தான் நாம் பரிகாரத்துக்காக பயன்படுத்த வேண்டியிருக்கும். புதன் ஆதிக்கம் கொண்ட மிதுன ராசி. இது வந்து உபயராசி, காற்று ராசி, ஆண் ராசி. மேற்கு திசையை குறிக்கக்கூடியது, சூத்திர குலத்தை குறிக்கக்கூடிய, இரவு நேரத்தில் பலம் வாய்ந்த இந்த ராசி இரட்டைத்தன்மை கொண்டது. தகவல் தொடர்பு, நகைச்சுவை, புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடியது. இவங்களுக்கு வந்து அறிவு கூர்மை, நகைச்சுவை உணர்வு, தகவல் தொடர்பு திறன், பன்முகத்தன்மை ப்ளஸ்ஸாகவும், குழப்பம், உறுதியற்ற தன்மை, இரட்டை வேடம், வதந்திகளை பரப்புதல் போன்றவற்றை மைனஸாகவும் பார்க்கலாம். இவங்க வந்து பொதுவாக பத்திரிகை, ஊடகம், எழுத்து, கணினி, தகவல் தொழில்நுட்பம், ஆசிரியர்கள், பயண வழிகாட்டி போன்ற வேலைகளில் இருக்க வாய்ப்பு உண்டு. இருப்பிடங்கள்னு பார்த்தோம்னா நூலகங்கள், பள்ளிகள், ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள், அலுவலகங்களை குறிக்கக்கூடியது. தோள்பட்டை, கைகள், நுரையீரல், நரம்பு மண்டல உடற்பாகங்களை குறிக்கும். இது நரம்பு தளர்ச்சி, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், சளி, ஒவ்வாமை நோய்களை உருவாக்கக்கூடிய ராசி. படிப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மொழி, இலக்கியம், பத்திரிகை, பொறியியல், கணினி அறிவியல், தகவல் தொடர்பு சார்ந்த படிப்புகளை குறிக்கும். விஷ்ணு வழிபாடு, ஹயக்ரீவர், சரஸ்வதி வழிபாடுகளை குறிக்கக்கூடிய விஷயம் கொண்டது. சமூக ரீதியாக எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், ஊடகவியலாளர்கள் இவங்கெல்லாம் இந்த ராசிக்காரெல்லாம் இருக்க வாய்ப்பு உண்டு. இயற்கையை பார்த்திங்கன்னா வளிமண்டல சுழற்சிகள், காற்று, மேகங்கள் போன்றவற்றை இயற்கை சார்ந்த விஷயங்களையும், பொருளாதார ரீதியாக பங்குச்சந்தை, வியாபாரம், ஒப்பந்தங்களை குறிக்கக்கூடியது. தகவல் தொடர்பு, புதிய ஸ்தானங்களை குறிக்கக்கூடிய சிறப்பம்சம் கொண்ட இந்த ராசிக்கு உரிய விருட்சம் வந்து பலாமரம்.
சந்திரனின் ஆதிக்கத்தை கொண்ட கடகராசி பார்த்தீங்கன்னா இது சரராசி, நீர் ராசி, பெண் ராசி. வடக்கு திசையை குறிக்கக்கூடியது பிராமண குலத்தையும் இரவு நேரத்தில் பலத்தை கொண்டது. உணர்ச்சி, தாய்மை, பாதுகாப்பு, மன அமைதி கொண்ட ராசி. இதில் வந்து இரக்கம், தாய்மை பண்பு, கற்பனை வளம், பாதுகாப்பு உணர்வு, உணர்ச்சி பூர்வமான பிணைப்புகள் இதெல்லாம் ப்ளஸ் ஆகும். மனச்சோர்வு, பயம், மூட நம்பிக்கை, மனநிலை மாற்றங்கள், கோபம் போன்றதெல்லாம் வந்து மைனஸாகவும் பார்க்குறோம். இந்த ராசிக்காரர்கள் உணவுத்துறையில், மருத்துவம், அதாவது செவிலியர் குறிப்பாக, கடல்சார் தொழில்கள், ஓட்டல், உளவியல் சார்ந்த விஷயங்களில் இருப்பாங்க. இருப்பிடத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறுகள், குளங்கள், கடல், வீடு, உணவகங்கள், குழந்தைகள் காப்பகம் போன்றவற்றை குறிக்கக்கூடியது. உடல் ரீதியாக மார்பு, வயிறு, நுரையீரல் பகுதிகளை குறிக்கக்கூடியது. வயிற்று பிரச்சனைகள், மனச்சோர்வு, நுரையீரல் நோய்கள், மனநலக் கோளாறுகள் போன்ற நோய்களுக்கு காரணமாக இருக்கும். உளவியல், மருத்துவம், செவிலியர் சார்ந்த படிப்பு, ஹோட்டல் மேலாண்மை, கடல்சார் அறிவியல் சார்ந்த படிப்புகளை குறிக்கும். பார்வதி தேவி, ஸ்ரீராமர், சந்திர வழிபாடுகளை ஆன்மீக ரீதியாகவும், சமூகத்தில் குடும்ப தலைவிகள், சமூக சேவை செய்பவர்கள், தாய்மார்கள் இவற்றுகளையும் குறிக்கக்கூடியது. இயற்கை விஷயங்களில் மழை, வெள்ளம், கடல் அலைகள், சந்திர கிரகணம் போன்றவற்றுக்கு காரணமானது. பொருளாதார ரீதியாக வீட்டு மனை, உணவு சார்ந்த வணிகம், நீர் சார்ந்த தொழில்களை குறிக்கக்கூடியது. குடும்பம், உணர்ச்சிபூர்வமான பிணைப்புகளை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கான விருட்சம் புரசு மரம் அல்லது முருங்கன் மரமாகும். சூரியனின் ஆதிக்கம் கொண்ட சிம்ம ராசி ஸ்திர ராசியாகும். இது நெருப்பு ராசி, ஆண் ராசி, கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய சத்திரிய குலம் மற்றும் இரவு நேரத்தில் பலம் நிறைந்த ராசி. இது அதிகாரம், தலைமை பண்பு, அரச குணம், பெருமை, தன்னம்பிக்கை போன்றவற்றை அடிப்படையாக கொண்டது. தாராள மனப்பான்மை, தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, அர்ப்பணிப்பு, தைரியத்தை ப்ளஸ்ஸாகவும், ஆணவம், கர்வம், அதிகாரம், சுயநலம், ஈகோவை மைனஸாகவும் சொல்லலாம். அரசியல், அரசு பணிகள், தலைமை பதவிகள், தங்க நகை வணிகம், நடிப்பு போன்றவற்றில் தொழிலாக கொண்டிருக்க வாய்ப்பு இருக்குது. காடுகள், மலைகள், அரசு அலுவலகங்கள், அரண்மனைகள், திரையரங்குகள் போன்ற இருப்பிடங்களுக்கு காரகத்துவமாக கொண்டது. இதயம், முதுகு, முதுகெலும்பு ஆகிய உடற்பாகங்களுக்கும் இதய நோய்கள், முதுகு வலி, இரத்த அழுத்தத்துக்கு காரணமாக இருக்கும். அரசியல், அறிவியல் மேலாண்மை, அரச தந்திரம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய படிப்புகளுக்கும், ஆன்மீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய வழிபாடு, சிவன் வழிபாடு, ராகு கேதுவை வழிபடுறது இந்த விஷயங்களுக்காகவும், சமூகத்தில் அரசர்கள், தலைவர்கள், அரசியல்வாதிகள், செல்வாக்கு மிக்கோர் இந்த ராசிக்காரர்களாக இருக்கிறதுக்காகவும், இயற்கை சார்ந்த விஷயங்களில் கடும் வெப்பம், வறட்சி, அதிக சூரிய ஒளி ஆகியவற்றையும், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த திட்டங்கள், முதலீடுகள், பங்கு சந்தை, தங்கம் இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது. அரச குணம், அதிகாரம், தலைமை பண்பு ஆகிய சிறப்பம்சம் கொண்ட இந்த ராசிக்கான விருட்சம் பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ மரம் அல்லது பாதிரி மரம். புதனின் ஆதிக்கத்தை கொண்ட கன்னி ராசி உபயராசியாகும். நிலராசி, பெண் ராசி, தெற்கு திசையை குறிக்கக்கூடியது. வைசிய குலத்தை மற்றும் இரவு நேரத்தில் பலம் கொண்ட இந்த ராசி ஒழுக்கம், உழைப்பு, பகுப்பாய்வு செய்கிறது, சேவை மனப்பான்மை, நுணுக்கம் ஆகியவற்றில் சிறந்தது. இதில் ப்ளஸ்ஸாக ஒழுக்கம், பகுப்பாய்வு திறன், கடின உழைப்பு, தன்னடக்கம், சேவை மனப்பான்மையையும், மைனஸாக விமர்சனம் பண்ணுறது, அதிகப்படியான ஒழுக்கம், குழப்பம், பயம் இதெல்லாம் வந்து சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் கணக்காளர், ஆசிரியர், மருத்துவர், எழுத்தாளர், ஆராய்ச்சியாளர்களாகவும் ஜோதிடர்களாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது வந்து மருத்துவமனைகள், பள்ளிகள், நூலகங்கள், வயல்வெளிகள், அலுவலகங்கள் ஆகிய இடங்களை குறிக்கக்கூடியது. வயிறு, குடல், நரம்பு மண்டலம் சார்ந்த உடல் பாகத்தையும், வயிற்று பிரச்சனைகள், குடல் நோய்கள், நரம்பு தளர்ச்சி, மனநோய்களுக்கான காரகத்துவமாகவும், கணக்கு, அறிவியல், மருத்துவம், ஜோதிடம், கணினி சம்பந்தப்பட்ட படிப்புகளுக்காகவும், விஷ்ணு வழிபாடு, சரஸ்வதி தேவி வழிபாடு, சக்தி வழிபாடுகளை கொண்ட ஆன்மீகமாகவும், சமூகத்தில் வந்து சேவை மனப்பான்மை கொண்டவர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்களை குறிக்கிறதாகவும், இயற்கை சார்ந்த விஷயங்களை வசந்த காலம், புயல், புல்வெளிகள், பூக்கள் ஆகியவற்றை குறிக்கிறதாகவும், பொருளாதார ரீதியாக சேமிப்பு, வங்கி, கணக்கியல், நிதி ஆகியவற்றையும் கொடுக்கக்கூடிய இந்த ராசியோட சிறப்பம்சம் பகுப்பாய், அதாவது எதனையுமே அலசி ஆராயிறது, ஒழுக்கம், சேவை மனப்பான்மை ஏற்றுக்கொண்ட இந்த இதுக்கு விருட்சம் வந்து பார்த்திங்கன்னா மாமரம். சுக்கிரனோட ஆதிக்கம் கொண்ட துலா ராசி, சரராசி, காற்று ராசி, ஆண் ராசி, மேற்கு திசையை குறிக்கக்கூடியது. சூத்திரகுலம், பகல் பல நேரத்தில் பலம் கொண்ட இந்த ராசி சமநிலை, நீதி, கூட்டாண்மை, அழகு, கலை இதெல்லாம் கொண்டது. நேர்மறையாக, அதாவது ப்ளஸ்ஸாக சமநிலை, நீதி, கூட்டாண்மை, ராஜதந்திரம், கலைத்திறன் சொல்லும்போது மைனஸில் முடிவெடுக்கிற தயக்கமாக இருப்பாங்க, மற்றவர்களை சார்ந்து இருப்பாங்க, ராஜதந்திரம், பொய் பேசுகிறது, இதெல்லாம் மைனஸாக சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் நீதிபதி, வழக்கறிஞர், கலைஞர், ஆடை வடிவமைப்பாளர், அழகு சாதன பொருட்கள், தூதுவர்களாக இருக்கிறதும், இருப்பிடத்தை சார்ந்த நீதிமன்றம், அலுவலகம், அழகு நிலையம், சந்தைகள், திருமண மண்டபத்தை குறிக்கக்கூடியது. சிறுநீரகம், இடுப்பு, இனப்பெருக்க உறுப்புகளை குறிக்கக்கூடிய உடல்பாகங்களை குறிக்கக்கூடியதாகவும், சிறுநீரக நோய்கள், இடுப்பு வலி, இனப்பெருக்க உறுப்பு சம்பந்தப்பட்ட நோய்களை கொண்டதாகவும், சட்டம், கலை, வடிவமைப்பு, ராஜதந்திரம் ஆகிய படிப்புகளுக்கு காரணமாகவும், லட்சுமி தேவி வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, அம்பிகை வழிபாடை கொண்ட ஆன்மீகமாகவும், சமூகத்தில் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், கலைஞர்கள், சமூக நீதி போராளிகளாக இருக்கிறவங்களையும், இயற்கை சார்ந்த விஷயங்களில் புயல், காற்று, சமவெளிகளை குறிக்கக்கூடியதாகவும், பங்குச்சந்தை, ஒப்பந்தங்கள், கூட்டு வணிகம் ஆகியவற்றை பொருளாதார ரீதியாகவும், சமநிலை, கூட்டாண்மை, நீதியை சிறப்பம்சமாக கொண்ட இந்த ராசிக்கு விருட்சம் வந்து மகிழ மரம். செவ்வாய் ஆதிக்கத்தை கொண்ட விருச்சிக ராசி, இது வந்து ஸ்திர ராசி, நீர் ராசி, பெண் ராசி, வடக்கு திசையை குறிக்கக்கூடியது. பிராமண குலம், பகல் நேரத்தில் பலம் வாய்ந்த இது, ரகசியம், ஆழமான உணர்வுகள், தீவிரமான உணர்ச்சிகள், மர்மம் நிறைந்தவற்றை கொண்டது. இதில் தீவிர உணர்வுகள், ஆழ்ந்த சிந்தனை, துணிச்சல், ரகசியங்களை காக்கின்றெல்லாம் ப்ளஸ்ஸாக பார்க்கலாம். மைனஸாக பழிவாங்கும் குணம், பொறாமை, சந்தேக குணம், கோபம் கொண்டது. உளவியல், ஆராய்ச்சி, துப்பறிதல், மருத்துவம், உள்ளுறுப்பு அறுவை சிகிச்சைகள் ஆகியவற்றையும் ஜோதிடத்தையும் தொழிலாக கொண்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கல்லறைகள், கழிப்பறைகள், ரகசியமான இடங்கள், குகைகள் போன்ற இருப்பிடங்களை குறிக்கக்கூடியது.
இனப்பெருக்க உறுப்புகள், குடல், பரப்புறுப்புகளை குறிக்கக்கூடியது. பால்வினை நோய்கள், மூலம், குடல் நோய்கள், மனநல கோளாறு நோய்களை கொடுக்கக்கூடியது. உளவியல், மருத்துவம், அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட மருத்துவம், ஆராய்ச்சி, ஜோதிடம் ஆகியவற்றை படிப்புகளாக கொள்வதற்கும், துர்காதேவி, முருகப்பெருமான், காலபைரவர் ஆகியோரை ஆன்மீகத்தில் வழிபடுறதுக்கும், சமூக ரீதியாக உளவியலாளர்கள், மருத்துவர்கள், துப்பறிவாளர்கள், ஆராய்ச்சியாளர்களாக இருக்கிறதுக்கும், இயற்கை சார்ந்த விஷயங்களில் புயல், இடி, மின்னல், நீர்நிலைகள் ஆகியவற்றை குறிப்பதாகவும், பொருளாதார ரீதியாக மறைமுகமான வருமானம், பங்குச்சந்தை, முதலீடுகள், பங்குதாரராக இருக்கிறதுக்கான வசதியையும், ரகசியம், மர்மம், ஆழ்ந்த சிந்தனை இதெல்லாம் இவங்களோட சிறப்பம்சமாக கொண்ட இந்த ராசிக்கான மரம் கருங்காலி மரம். குருவின் ஆதிக்கம் பெற்ற தனுசு ராசி உபயராசி, இது நெருப்பு ராசி, ஆண் ராசி, கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய சத்திரிய குலத்தையும் பகல் நேரத்தில் பலம் வாய்ந்த இந்த ராசி ஞானம், ஒழுக்கம், லட்சியம், வெளிப்படைத்தன்மை இவற்றில் ஞானம், நீதி, வெளிப்படைத்தன்மை, தலைமை பண்பு, தாராள மனப்பான்மை ப்ளஸ் ஆகும். மைனஸாக பார்த்தா திமிர்த்தனம், ஆடம்பரம், அதிகாரம், ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறது இதெல்லாம் மைனஸ் ஆகும். சட்டத்துறை, கல்வி, மதம், ஆன்மீகம், அரசியல், நிதி சார்ந்த தொழில்களாகவும், கோவில்கள், பள்ளிகள், நீதிமன்றங்கள், மலைகள், காடுகள் ஆகியவற்றை இருப்பிடங்களாகவும், தொடை, இடுப்பு, கல்லீரல் உடல் பாகத்தையும், தொடைவலி, கல்லீரல் நோய்கள், உடல் பருமன், இரத்த அழுத்தம் ஆகிய நோய்களையும், சட்டம், தத்துவம், மத, அரசியல், பொருளாதாரம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய படிப்புகளையும், குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, பெருமாள் வழிபாடு ஆகியவற்றை ஆன்மீக ரீதியாகவும், குருக்கள், நீதிபதிகள், அரசியல்வாதிகள், ஆன்மீக குருக்களை சமூக ரீதியாகவும், இயற்கை சார்ந்த விஷயங்களை வறண்ட வானிலை, புயல், காட்டுத்தீயை குறிக்கிறதாகவும், பொருளாதார ரீதியாக சொத்து, வங்கி, நிதி முதலீடுகளை குறிக்கிறதாகவும், ஞானம், நீதி, தர்மம் ஆகிய சிறப்பம்சங்களை கொண்ட இந்த ராசிக்கான விருட்சம் அரச மரமாகும். சனியின் ஆதிக்கம் பெற்ற மகர ராசி சரராசி, நிலராசி, பெண் ராசி, தெற்கு திசையை குறிக்கக்கூடிய இந்த ராசி சூத்திர குலத்தையும் பகல் நேரத்தில் பலம் வாய்ந்ததாகவும் இருக்கும். விடாமுயற்சி, கடின உழைப்பு, பொறுப்பு, ஒழுக்கம், நடைமுறை ஆகிய ப்ளஸ்ஸுகளையும், சோம்பேறித்தனம், பயம், கவலை, பிடிவாதம் ஆகியவற்றை வந்து மைனஸ் ஆகவும், கட்டுமான தொழில், நிலக்கரி, எண்ணெய், சுரங்கம், மருத்துவம், ஆர்த்தோ சார்ந்த மருத்துவங்கள், அரசியல் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய தொழில்களையும், மலைகள், குன்றுகள், சுரங்கங்கள், நிலக்கரி, எண்ணெய் ஆகியவற்றை இருப்பிடமாகவும், கால் எலும்புகள், பற்கள், முழங்கால் ஆகியவற்றை உடல் பாகங்களையும், மூட்டு வலி, எலும்பு நோய்கள், பற்கள் வலி, உடல் வலி ஆகிய நோய்களையும், பொறியியல், மருத்துவம், நிலவியல், அரசியல் சார்ந்த படிப்புகளையும், அனுமான் வழிபாடு, சனீஸ்வர வழிபாடு, கணபதி வழிபாடு ஆகியவற்றை ஆன்மீக ரீதியாகவும், தொழிலாளர்கள், அரசியல்வாதிகள், தலைவர்கள், பொறுப்புள்ளோர் ஆகியவற்றை வந்து சமூக ரீதியாகவும், வறண்ட வானிலை, குளிர், பனி, நிலநடுக்கம் இயற்கையாகவும், அசையா சொத்துக்கள், சுரங்கம், எண்ணெய், நிலக்கரி ஆகிய பொருளாதார ரீதியானவற்றையும், கடின உழைப்பு, பொறுப்பு, அமைப்பு கொண்ட இந்த ராசிக்காரர்களுக்கான விருட்சியம் ஈட்டி மரம் அல்லது தோதகத்தி மரம் என்று சொல்லப்படுகிறது.
சனியோட ஆதிக்கம் பெற்ற இன்னொரு ராசியான கும்பராசி. இது ஸ்திர ராசி, காற்று ராசி, ஆண் ராசி. மேற்கு திசையை குறிக்கக்கூடியது. சூத்திரகுலம், பகல் நிலத்தில் பலம் வாய்ந்தது. தனித்துவம், சமூக அக்கறை, புதுமை, அறிவு ஆகியவற்றை கொண்ட இந்த ராசியில் வந்து ப்ளஸ்ன்னு பார்த்தா அறிவு கூர்மை, சமூக அக்கறை, புதுமையான சிந்தனை, மனித நேயம். மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிடிவாதம், சோம்பேறித்தனம், அதிகப்படியான சுதந்திரம், மற்றவர்களை புறக்கணிக்கிறது. விஞ்ஞானி, ஆராய்ச்சியாளர், சமூக ஆர்வலர், தொழில்முறை ஜோதிடர், மின்சாரம், தகவல் தொழில்நுட்பம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய தொழில்களையும், ஆராய்ச்சி கூடங்கள், மருத்துவமனைகள், கணினி, மின்சாரம், தொழிற்சாலைகளை குறிக்கக்கூடிய இருப்பிடங்களையும், கணுக்கால், நரம்புகள், எலும்பு ஆகியவற்றை குறிக்கக்கூடியது உடல் ரீதியாகவும், கணுக்கால் வலி, நரம்பு நோய்கள், எலும்பு முறிவு நோய்கள் அல்லது மனநலக் கோளாறுகள் ஆகியவற்றை குறிக்கிறதாகவும், அறிவியல், தொழில்நுட்ப அறிவியல், ஆராய்ச்சி, கணிதம், ஜோதிட படிப்புகளையும், சனீஸ்வர வழிபாடு, அனுமன் வழிபாடு, கணபதி வழிபாடு ஆன்மீக ரீதியாகவும், விஞ்ஞானிகள், சமூக ஆர்வலர்கள், தலைவர்கள், சிந்தனையாளர்கள் சமூக ரீதியாகவும், புயல், சூறாவளி, இடி மின்னல் ஆகியவற்றை இயற்கையாகவும், பங்குச்சந்தை, முதலீடுகள், தொழில்நுட்பம், அறிவியல் ஆகியவற்றை பொருளாதார ரீதியாகவும் குறிக்கக்கூடிய இந்த ராசியோட சிறப்பம்சம் சமூக சிந்தனை, எதிலும் புதுமை, அறிவு. இந்த ராசிக்கான விருட்சம் வன்னி மரம் அல்லது பரம்பை. அடுத்ததாக குருவின் ஆதிக்கம் பெற்ற மீன ராசி. இது உபயராசி, நீர் ராசி, பெண் ராசி, வடக்கு திசை குறிக்கக்கூடியது. பிராமண குலத்தையும் பகல் நேரத்தில் பலத்தையும் கொண்ட இந்த ராசி இரக்கம், கற்பனை, ஆன்மீகம், இரட்டைத்தன்மை கொண்ட பொதுவானதாக கொண்டவை. இதில் ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இரக்கம், கற்பனை, ஆன்மீக சிந்தனம், தியாகம், உதவும் மனப்பான்மை. மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா குழப்பம், பயம், சோம்பேறித்தனம், மனச்சோர்வு, மற்றவங்களை சார்ந்து இருக்கிறது. மருத்துவர், ஆன்மீக குரு, ஆசிரியர், கலைஞர், கடல்சார் தொழில்களை தொழிலாக கொண்டிருக்கலாம். இருப்பிடங்களாக பார்த்தீங்கன்னா கடல்கள், ஆறுகள், குளங்கள், மருத்துவமனைகள், கோயில்கள் இவற்றை கொண்டிருக்கலாம். பாதங்கள், கண்கள், குடல் ஆகிய உடற்பாகங்களை குறிக்கக்கூடியது. பாதங்கள், கண்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள், நுரையீரல்கள், மனநல கோளாறுகள், மனச்சோர்வு ஆகியவற்றை கொடுக்கக்கூடியது. மருத்துவம், ஆன்மீகம், கலை, மதம், அறிவியல் சம்பந்தப்பட்ட படிப்பு. விஷ்ணு, குரு, தட்சிணாமூர்த்தி, கணபதி வழிபாடை ஆன்மீக ரீதியாகவும், மருத்துவர்கள், ஆன்மீக குருக்கள், கலைஞர்களை சமூக ரீதியாகவும், இயற்கை சார்ந்த விஷயங்களை மழை, வெள்ளம், கடல் அலைகள், புயல் ஆகியவற்றை குறிக்கிறதா இருக்கும். பொருளாதார ரீதியாக நீர் சார்ந்த தொழில்கள், ஆன்மீக நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்களையும் சிறப்பம்சமாக இரக்கம், ஆன்மீகம், தியாகத்தை கொண்ட இந்த ராசிக்கான விருட்சம் பார்த்தீங்கன்னா புன்னை மரம் அல்லது ஆலமரம். இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது எல்லாமே ராசி காரகத்துவங்கள். ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா வானியல்ல, அதாவது வானத்தில் அந்த ராசிக்கான அமைப்பு எப்படி இருக்குன்ற வரைபடமும் கூடவே கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேட்டால் ஒரு அதிபதிக்கு இரு ஆதிபத்தியம் கொண்ட ராசி இருக்குது. அப்போ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் கொண்டது. இது வந்து தெய்வீக அணியை சேர்ந்த, தேவகண அணியை சேர்ந்த ஒரு கிரகம். இந்த கிரக அமைப்பில் கொண்ட ராசி வந்து மேஷம், விருச்சிகம். மேஷம் பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு சுறுசுறுப்பான ராசி. இது வந்து எந்த ஒரு புதிய காரியத்துக்கும் ஆர்வம் கொண்ட ஒரு குணத்தை கொடுக்கும்.
வெளிப்படையாக கோபத்தை காட்டக்கூடிய குணத்தை கொடுக்கும். அதே விருச்சிகம் பார்த்தீங்கன்னா ஸ்திர ராசி. இதன் ஆதிக்கம் வந்து கொஞ்சம் ரகசியமாக, ஆழமாக, மறைமுகமாக வெளிப்படும், வெளிப்படையாக காட்டாது. இவங்க வந்து பழி வாங்குற குணத்தை கொண்டிருப்பாங்க. இதுதான் ரெண்டு ஆதிபத்தியத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸாக பார்க்கலாம். அதே போல் அடுத்து நம்ம பார்க்க போகிறது குரு ஆதிபத்தியம் பெற்ற தனுசுக்கும் மீனத்துக்கும் உள்ள வித்தியாசம். தனுசு வந்து ஒரு நெருப்பு ராசி. இது வந்து ஞானம், வெளிப்படைத்தன்மை, லட்சியம், நம்பிக்கை, அதிகாரம் போன்ற குணங்களை கொடுத்து ஞானம், நீதி, தர்மம் ஆகியவற்றை விரும்புகிறவங்களா இருப்பாங்க. இதே மீன ராசிக்கு போனீங்கன்னா இது ஒரு நீர் ராசி. இதனோட ஆதிக்கம் இரக்கம், ஆன்மீகம், கற்பனை, தியாகம், பலவீனம்ன்ற இருந்தாலும் இது அதிகமாக இரக்கம், ஆன்மீக தியாகத்தை இந்த ராசிக்காரர்கள் விரும்புவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அசுர குண அணியை சேர்ந்த சுக்கிரன், சனி மற்றும் நடுநிலை கிரகத்தை சேர்ந்த புதன். இந்த அதிபதிகளோட இரு ஆதிபத்தியத்துக்குள்ள வேறுபாடு பார்க்கலாம். முதல்ல புதன். இந்த மிதுனம் அப்படின்றது காற்று ராசி. இதில் வந்து நல்ல தகவல் தொடர்பு, நகைச்சுவை உணர்வு, பன்முகத்தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சிக்கு விஷயம் இல்லை, புதிய விஷயங்களை தேடுறவங்களா இருப்பாங்க. ஆனால் கன்னி பார்த்திங்கன்னா நிலராசி. இதில் வந்து ரொம்ப டிசிப்ளின்டாக இருப்பாங்க, உழைப்பு இருக்கும், ஆராய்ச்சிக்கான இருக்கும், விமர்சனமாக இருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஆதிபத்தியம் கொண்ட இரண்டு ராசிகளுக்கான வித்தியாசம். ரிஷபம் இது ஒரு நிலராசி. இதில் பார்த்தீங்கன்னா பொருள் சார்ந்த இன்பங்கள், ஸ்திரத்தன்மை, சேமிப்பு, பிடிவாதம் போன்ற குணங்களெல்லாம் இருக்கும். அழகு கலையை விரும்புவாங்க. ஆனால் அதே நேரத்தில் துலாம் வந்து பார்த்திங்கன்னா காற்று ராசி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ராஜதந்திரம், கூட்டுறவுகளை பராமரிக்கிறது, முடிவெடுக்கிற தயக்கம் இருந்தாலும் ராஜதந்திரம் கொண்ட இவங்க சமநிலையாக இருக்க விரும்புவாங்க. நீதி, சமூக உறவுகளை பேணுறதுக்கு விரும்புவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சனியினுடைய ஆதிக்கம் பெற்றதில் வந்து மகரம். இது ஒரு நிலராசி. கடின உழைப்பு, நடைமுறையில் என்ன மாதிரி அமைப்பு இருக்குது, பொறுப்பு என்ன இருக்குது, பயம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கக்கூடியவங்க. இவங்க பேச்சை வந்து பெண்கள் ரொம்ப விரும்புவாங்க இந்த இதில். அதே நேரத்தில் கும்பம் பார்த்திங்கன்னா இது ஒரு காற்று ராசி. இந்த வந்து சமூக அக்கறை, புதுமையான சிந்தனை, தனித்துவமான அடையாளம், மனித நேயம் போன்ற குணங்கள் இருக்க கொண்டவங்களாக இருப்பாங்க. இந்த கும்பகாரர்கள் வந்து புதுமையானவும் புரட்சிகரமானவும் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இதுதான் இரு ஆதிபத்தியத்துக்குள்ள வித்தியாசம். ராசி காரகத்துவங்களோட இந்த வார வகுப்பு நிறைவு பெறுகிறோம். அடுத்த வாரத்தில் வந்து நம்ம கிரக காரகத்துவமோ அல்லது பாவக காரகத்துவங்களோ பார்ப்போம். இது ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் இதை படித்து படித்து கொஞ்சம் மனசுக்குள்ளே உள்வாங்கிக்கிட்டால் தான் இந்த பலாபலங்கள் சொல்வதற்கு இது இலகுவாக இருக்கும். அடுத்த வார வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.